பேராசிரியர் குறிப்பிட்டது போன்று ஒரு வகையில் சீனாவினுடைய கட்டுப்பாட்டில் இப்பொழுது பல நாடுகள் இருக்கின்றன. இது வெறும் வரி விதிப்பு மட்டுமல்ல, ஏனைய நாடுகள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வர வேண்டும் என்பதும் ட்ரம்பினுடைய விருப்பமாக இருக்கிறதோ?
நிச்சயமாக, நிச்சயம். என்றால் சீனாவில் தங்கி இருக்கிற நாடுகளை நீங்கள் ஏதோ ஒரு வகையில வர்த்தகத்தில் நீங்க நெருங்கி நிற்கிறீர்கள், ஐரோப்பிய ஒன்றியம் உட்பட. ஆகவே நீங்க எந்த பக்கம் பாருங்கள், என்னுடன் கூடுதலாக வர்த்தகத்தை செய்யுங்கள், இங்கே முதலீடு செய்யுங்கள், எங்களுடைய நாட்டு மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் உற்பத்தியை பெருக்குவோம். ஏன்னா இப்பொழுது சீனா, அந்த இந்திய அமெரிக்கா வந்து கூடுதல் நுகர்வுப் பொருட்களை இறக்குமதி செய்கின்றது, இறக்குமதி பொருளாதாரமாக இருக்கின்றது. ஆகவே எங்கட நாட்டிலையும் உற்பத்தி பெருக வேண்டும் என்பது அவருடைய வாதம். ஆனால் அதுக்குரிய கெப்பாசிட்டி, இப்ப அதி தொழில்நுட்பம் கூடிய பொருட்களை அமெரிக்கா உற்பத்தி செய்யலாம், அது இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் மலிவான ஊழியர்களை பயன்படுத்துகிற ஆடை போன்றவற்றை செய்யக்கூடிய வல்லமை அமெரிக்கா இருக்கின்றது. ஆனால் அதுக்குத்தான் இப்படியான கட்டுப்பாடு விதித்து அந்த வரியை குறைப்பதற்கு அமெரிக்கா முற்படுகின்றது.
ஆக இலங்கை அமெரிக்காவோடு ஒரு தனிப்பட்ட ரீதியிலான வர்த்தக உடன்படிக்கைக்கு சென்றாக வேண்டும்.
சென்றாக வேண்டும், அல்லது பேச்சுவார்த்தை ஊடாக அமெரிக்கா சொல்வதை கேட்க வேண்டியது. உங்களுக்கு தெரியும், MFA multi fibre agreement என்று இருந்தது எங்களுக்கு. அமெரிக்கா எங்களுக்கு ஆடை ஏற்றுமதி 2000 வரைக்கும் ஒரு சலுகை தந்தது. எங்களுக்கு கோட்டா சிஸ்டம் இருந்தது, ஸ்ரீலங்காக்கு இவ்வளவு கோட்டா, அதுல நாங்கள் நன்மை பெற்ற நாங்கள், அது ஒரு சலுகை. அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், ஐரோப்பிய ஒன்றியம் எங்களுக்கு GSP plus தந்தது, அதுவும் சலுகை தான். அதெல்லாம் எங்களுக்கு உரிமை அல்ல. அமெரிக்கா சொன்னது நாங்கள் கேட்டால் தந்தார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் மனித உரிமைகள் எல்லாம் பேணுங்கள், நாங்கள் தர்றோம் என்று சொன்னார்கள், தந்தார்கள். அது சலுகை தான் ஒழிய அது நாங்கள் உரிமையாக கேட்க இயலாது. ஆகவே உங்களுக்கு தெரிய, அண்மை காலத்தில் கடந்த ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இருந்த காலத்தில் MCC உடன்படிக்கைக்கு அமெரிக்கா 2400 மில்லியன் தருவதாக கூறி அதை ஏற்றுக்கொண்டார். இவர் வேணாம் என்று சொல்லிவிட்டார். கடைசியா என்ன நடந்தது? பாதிக்கப்பட்டது இலங்கை பொருளாதாரம். அது உடன்படிக்கையில் என்ன இருந்தது, பாதகமா சாதகமானதுக்கு அப்பால பொருளாதார நெருக்கடியில் சிக்கியது அமெரிக்காவில் இலங்கை தான்.